ஒரு வழியாக சாட்டர்டே நைட் படம் பார்த்துட்டு வந்து தூங்கியாச்சு. சண்டே மார்னிங் நேரமாக எழுந்திரிச்சு நானும் ஹஸ்பண்டும் சென்னிமலைக்கு நான்வெஜ் எடுக்கலாம்னு சொல்லி போயிருந்தோம். ஏன்னா அம்மா அண்ணா ஊர்லேருந்து வந்திருக்கனால ஏதாச்சும் ஸ்பெஷலாக செய்யலான்ட்டு குடல் கறி, மட்டன் குழம்பு, நுரையீரல் ஃப்ரை, அப்புறம் குடல்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பாடெல்லாம் வச்சாச்சு. அம்மா ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அம்மாவும் நானும் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு சமையல் வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ணாக்கு டேஸ்ட் கொடுத்தா காரமாக இருக்குன்னு சொல்லி எப்படி இது பண்ணுறா பாருங்க. அப்புறம் ஒரு இலையெல்லாம் பொரிச்சிட்டு வந்து இன்றைக்கி ஒரு இலை விருந்தே சின்னதாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்டில் லேட்டாக படுத்தனால தூக்கம் வருது, தூங்கிட்டோம். அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொடுத்துருந்தேன். அப்புறம் அத்தையும் வேலைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி சண்டேவும் உங்களுக்கு வேலை வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மாவும் அண்ணா, அத்தை, நானும், ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். எல்லாம் ஒட்டுக்கா இருந்ததுனால அந்த டேவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு வழியாக சாட்டர்டே நைட் படம் பார்த்துட்டு வந்து தூங்கியாச்சு. சண்டே மார்னிங் நேரமாக எழுந்திரிச்சு நானும் ஹஸ்பண்டும் சென்னிமலைக்கு நான்வெஜ் எடுக்கலாம்னு சொல்லி.